குருவே சரணம். பஞ்சபூத சிந்தாமணி மந்திரம். இப்போ பஞ்சபூதங்கள் தான் பிரபஞ்சத்திலையும் சரி, நம்ம உடம்புலையும் சரி, பஞ்சபூதங்களுடைய கலவை தான், பஞ்சபூதங்களுடைய கூட்டு தான். பஞ்சபூதங்கள் ஒழுங்காக இருக்குது அப்படின்னா எல்லாமே ஒழுங்காக இருக்கும். ஆரோக்கியம் ஒழுங்காக இருக்கும், சந்தோஷம் ஒழுங்காக இருக்கும். அது உள்ளேயா இருந்தாலும் சரி, வெளியிலையா இருந்தாலும் சரி. பஞ்சபூதங்கள் எப்போ தன்னுடைய ஒழுங்கிலிருந்து குறையுதோ அப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா பிரச்சனை. இப்போ பஞ்சபூதங்களுடைய ஒழுங்கு குறையும் போது பார்த்தீங்கன்னா புயல் அடிக்குது, தாங்க முடியல, வெள்ளம் வந்துருச்சு, சுனாமி வந்துருச்சு, இப்படிலாம் நிறைய நம்ம சொல்லுவோம். பஞ்சபூதங்களுடைய ஏற்றத்தாழ்வுகளின் அடிப்படையில் நம்ம உடம்புலையும் பஞ்சபூதங்கள் தன்னுடைய சமநிலையை தவறும் பொழுதெல்லாம் நமக்கு ஆரோக்கிய குறைபாடு வரும். எதிர்மறையான சக்திகளுடைய தாக்கத்தின் மூலமாக வாழ்க்கையில் பிரச்சனைகள் நிறையா வரும். அது உடம்புலையா இருக்கலாம், மனசுலையா இருக்கலாம், குடும்பத்திலையா இருக்கலாம், தொழிலையா இருக்கலாம், எல்லா இடத்துலையுமே பஞ்சபூதங்களுடைய ஆரோக்கிய குறைபாடு நடக்கும் பொழுதெல்லாம், ஏன்னா நம்ம உடம்புமே பஞ்சபூதங்களுடைய கலவை தான். பஞ்சபூதங்களுடைய ஆரோக்கிய குறைபாடு வரும் பொழுதெல்லாம் எல்லா விதமான எதிர்மறைகளையும் நம்ம சுற்றி தோளில் தொங்கிக்கிட்டே தான் தெரியும். இப்போ பஞ்சபூதங்களை பலப்படுத்துறதுக்கு, வலிமைப்படுத்துறதுக்கு, பஞ்சபூதங்கள் எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறதுக்கு, பஞ்சபூதம் எப்பயுமே சப்போர்ட் பண்ணாது. ஆனால் பஞ்சபூதத்தை சமநிலைப்படுத்துனீங்க அப்படின்னா அது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம பாணியில் சொல்லலாமே, செய்வனை, பில்லி, சூனியம், தடை, தோல்வி, பிரச்சனை, கஷ்டம், நோய், இப்படின்லாம் வார்த்தைகளை யூஸ் பண்ணுறீங்க இல்லையா? பஞ்சபூதங்கள் எவருக்கு சமநிலைப்பட்ட நிலையில் இருக்குதோ, பஞ்சபூதங்கள் எவருக்கு சாதகமான சூழ்நிலையில் இருக்குதோ, பஞ்சபூதங்கள் எவருக்குள் அதனுடைய விகிதாச்சாரம் மாறாமல் இருக்குதோ, அவங்கெல்லாம் வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்க முடியும். கூடவே சித்தர்களால் சிந்தாமணி என்று அடையாளப்படுத்தப்பட்ட பீஜத்தை அது கூட எப்படி சேர்க்கணுமோ அப்படி முறைப்படி சேர்த்தோம் அப்படின்னா அதுக்கு பேர் தான் பஞ்சபூத சிந்தாமணி. இப்போ பல மந்திரம் வந்து எல்லாரும் கேட்பீங்க, நீங்கள் அப்படியே இப்படியே சொல்லிடலாம்ல அப்படின்னா, இப்போ மந்திரத்தை உபதேசம் கொடுக்கறது வேற, மந்திரத்தை சொல்லி கொடுக்கறது வேற. சொல்லி கொடுக்கறதுனா ஓம் ஹ்ரீம் ஓம் இப்படி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டா போதும். உபதேசம் கொடுக்கறதுன்னா அந்த மந்திரம் செயல்படக்கூடிய விதம், செயல்படுத்தக்கூடிய சூத்திரம், இது எல்லாத்தையும் கலந்து சொல்லணும். அது எப்போ சொல்லணும் அப்படின்னா, உங்கள் கண்ணை நான் பார்க்கணும், என் கண்ணை நீங்கள் பார்க்கணும். அப்படி பார்த்து சொன்னால் மட்டும்தான் அதனுடைய பலன் அதிகம். இப்போ ஒரு மந்திரத்தை உபதேசம் கொடுக்குறதுன்னா எப்படின்னா, இதுதாங்க மந்திரம், இந்த மந்திரம் சொன்னால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது, கூடாது. அந்த மந்திரத்தை உபதேசம் கொடுக்குறதுன்னா மந்திரத்தை முழுசாக சொல்லணும், மந்திரம் எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்லணும், மந்திரம் வேலை செய்யுதுன்னா எனக்கு என்ன உணர்வு வரும்னு சொல்லணும், மந்திரம் வேலை செய்யலைன்னா நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு சொல்லணும், இது நடக்குந்தா வாழ்க்கையில் என்ன நடக்குங்கிறத ப்ரூஃப் பண்ணி காட்டணும். அதுக்கு பேர் தான் உண்மையிலேயே உபதேசம். பஞ்சபூத சிந்தாமணி ஒரே வரியில சொல்லணும்னா உடம்பையும் மனசையும் வாழ்க்கையிலையும் உங்களை முழு நிறைவோட முழு ஆரோக்கியத்தோட வாழ வைக்கக்கூடிய ஒரு அபூர்வமான மந்திரம். எங்க கிடைக்கும் அப்படின்னு கேட்டால், நம்ம சபையினுடைய ஈசான தந்த்ரா அப்படிங்கிற உபதேச வகுப்பு அமாவாசை திதியில நடக்கும். எல்லா மாதங்களிலும் அமாவாசை திதியில ஈசான தந்திராங்கிற உபதேச வகுப்பு நடக்கும். அதுல இந்த பஞ்சபூத சிந்தாமணி மந்திரம் என்னது, அதை எப்படி ஜபிக்கணும், அது எப்படி வேலை செய்யுது, அது எப்பப்ப ஜபிக்கணுங்கிற சூத்திரங்களுடன் அந்த உபதேசம் இருக்கும். நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. குருவே சரணம்.